ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் அஜ்மீரோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபியான சோஹன் halwa எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதை வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரெண்டு மாதம் வரைக்கும் பாதுகாப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக அல்வானாலே சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ajmer sohan halwa இதுக்கு ஆப்போசிட்டாக கெட்டியாக தான் வரும். கெட்டியாக இருந்தாலும் இதோட டேஸ்ட்டுக்காக நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to Asmas Tamil kitchen. முதல்ல இது போல் ஆறு சின்ன சைஸ் ஸ்டீல் கிண்ணங்களை எடுத்துக்கலாம். இந்த கிண்ணங்களை தான் நம்ம மோல்டாக யூஸ் பண்ண போகிறோம். கிண்ணத்தோட உள்பகுதியில் எண்ணெய் தடவி க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக கண்டிப்பாக ஸ்டீல் கிண்ணத்தை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள், பிளாஸ்டிக் வேணாம். ஏன்னா நம்ம halwa வை இதில் ஊற்றுறப்ப ரொம்ப சூடாக இருக்குங்கிறதுனால பிளாஸ்டிக்காக இருந்தால் உருகிடும். அத்தனை கிண்ணத்தையும் க்ரீஸ் பண்ணி முடித்ததும் கொஞ்சம் போல் ட்ரைநட்ஸான பாதாம் முந்திரியை வச்சு இது போல் செட் பண்ணிக்கலாம். நான் இங்கே பாதாம் முந்திரி மட்டுமே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மற்ற ட்ரைநட்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அத்தனை கிண்ணத்தையும் செட் பண்ணியாச்சு. நீங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக முதல்ல இந்த கிண்ணத்தை ஸ்டார்டிங்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. ஏன்னா கடைசியாக நமக்கு இதை செட் பண்ணுற அளவுக்கு நேரம் இருக்காது. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஆறு கரண்டி அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். அதே கரண்டி அளவில் ஆறு கரண்டி அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம இங்கே எடுக்கிற மைதாவும் பால் பவுடரும் சரிசமமான அளவில் இருக்கணும். இப்போ இது ரெண்டையும் கொஞ்சம் கூட கட்டி சேராமல் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நூறு எம்எல் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் முழுசாக உருகி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெய் முழுசாக உருகி வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நெய் கூட சர்க்கரை முழுசாக கரைஞ்சி வர்ற வரைக்கும் மிதமான சூட்டில் கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், சர்க்கரை ஓரளவுக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லம்ஸ் இருக்குது. அதுவும் முழுசாக கரையிற வரைக்கும் கிளறி விடுவோம். சர்க்கரை எந்த கட்டியும் இல்லாமல் முழுசாக கரைஞ்சி வந்தாச்சு. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற மைதா மாவு பால் பவுடர் மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம்.
நெய் கூட மாவு முழுசாக மிக்ஸ் ஆகி வர்றதுக்காக நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விடாமல் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இது போல் சட்டியில் ஒட்டாத அளவுக்கு பதம் வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ஒரு கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு நம்ம halwa வை எடுத்து நம்ம மோல்டில் செட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்பீடாக நம்ம halwa வை தூக்கி மோல்டுக்கு மாற்றிக்கணும். ஏன்னா halwa ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டியாகி செட்டாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் halwa வை மோல்டுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடியே செட் ஆகிட்டாலும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. திரும்பவும் halwa வை அடுப்பில் மெல்லிசான சூட்டில் காட்டுறப்ப திரும்ப இலகிடும். halwa வை மோல்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு செட்டாக விட்டுருவோம். பாருங்கள், halwa செட்டாகி வந்துருச்சு. கிண்ணத்தை தலைகீழாக திருப்பி லைட்டாக தட்டினதுமே தனியாக கலண்டு வந்துருச்சு. பாருங்கள், இதோட சவுண்டை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக கெட்டியாக வந்திருக்குன்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் இந்த ஒரு டேஸ்டியான ஸ்வீட்டான ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.